பெரியவங்க வரைக்கும் திட்டத்தை கொடுக்கக்கூடியவர் தான் நம்ம முதலமைச்சர் மு க ஸ்டாலின். ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. மு க ஸ்டாலின் முதலமைச்சரா வந்து மலை போல இருக்கிற கவலை எல்லாம் பனி போல தீருது. ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. மு க ஸ்டாலின் முதலமைச்சரா வந்து சொன்னதெல்லாம் செய்யக்கூடியவர் தான் நம்ம முதலமைச்சர் மு க ஸ்டாலின். ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. மு க ஸ்டாலின் முதலமைச்சரா வந்து சொன்னதை மட்டும் இல்ல, சொல்லாததையும் செய்யக்கூடியவர் தான் நம்ம முதலமைச்சர் மு க ஸ்டாலின். ஜக்கம்மா முதலமைச்சர் நம்ம முதலமைச்சர் மு க ஸ்டாலின். ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. உலகத்திலேயே நம்ம வீட்டு பிள்ளைக்கு காலையில சாப்பாடு போற முதலமைச்சர் நம்ம முதலமைச்சர் மு க ஸ்டாலின். ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. ஒட்டுமொத்த முதலமைச்சருக்கு ரோல் மாடல் முதலமைச்சர் தான் நம்ம முதலமைச்சர் மு க ஸ்டாலின். ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. தமிழ்நாட்டுல மீண்டும் முதலமைச்சரா.